அப்பப்பப்பா, dasara வேற வரப்போகுது. இந்த தடவை தசராவுக்கு navaratri உற்சவத்துக்கு பிரம்மாண்டமா ஏற்பாடு பண்ணணும். வேலை செய்யறதுக்காக வேலைக்காரங்களையும் கூப்பிட்டேன், ஆனா இது வரைக்கும் யாருமே வரல. இப்படி யசோதா அதை யோசிச்சுக்கிட்டே அந்த பக்கம் இந்த பக்கம் சுத்திக்கிட்டு இருந்தா. அப்போ மருமகளான காயத்ரி, என்ன அத்தை காலுக்கு சக்கரம் கட்டி விட்ட மாதிரி அந்த பக்கம் இந்த பக்கம் சுத்திக்கிட்டு இருக்கீங்க, என்னாச்சு அப்படின்னு கேட்ட உடனே யசோதா, என்ன ஆச்சுன்னு கேக்குறியாமா? பந்தல் போடுறதுக்காக வேலைக்காரங்களை கூப்பிட்டேன், ஆனா இவ்ளோ நேரம் ஆனா கூட யாருமே வேலைக்கு வரல. பந்தல் போடுறதுக்காக வேலைக்காரங்களை கூப்பிட்டீங்களா? ஆமா, பந்தல் எதுக்கத்த? இப்படி சந்தேகத்தோட கேட்டா மருமக. பந்தல் எதுக்குன்னு கேக்குற மருமகளே, ஏன் உனக்கு தெரியாதா? navaratri வரப்போகுதுல, தேவிக்கு பூஜை பண்ணணும், அதுக்குதான் தேவி விக்கிரகத்தை வைக்க பந்தல் வேண்டாமா? அப்படி சொன்ன உடனே காயத்ரிக்கு எதுவுமே புரியல. எதுக்கத்த துர்கா தேவி சாமியோட விக்கிரகத்தை வச்சு பூஜை பண்ண போறீங்களா அப்படின்னு கேட்டா. அப்போ யசோதா, என்ன மருமகளே பேசுற நீ? dasara பண்டிகைக்கு தேவியோட விக்கிரகத்தை வச்சு ஒன்பது நாள் navaratri பூஜை பண்ண வேண்டாமா? இது கூட உனக்கு தெரியாதா? ஐயோ அத்தை, சத்தியமா எனக்கு தெரியல அத்தை. நாங்க எங்க ஊர்ல தசராவை பத்தக்கம்மா அப்படிங்கிற பேர்ல தான் செலிப்ரேட் பண்ணுவோம். பத்தக்கம்மா அப்படின்னா எல்லாருமே அவங்கவுங்க வீட்டுல புதுசா பூவை வாங்கி அதை ஜோடிச்சு சாமி கிட்ட வச்சு பூஜை பண்ணி அதுக்கப்புறம் தண்ணியில கரைச்சிருவோம். அப்படி காயத்ரி அவ ஊர்ல நடக்கிற பத்தக்கம்மாவை பத்தி அவளோட அத்தையான காயத்ரி கிட்ட சொன்னா. காயத்ரி சொன்னதை கேட்டு, உங்க ஊர்ல தசராவை அப்படி கொண்டாடலாம், ஆனா எங்க ஊர்ல dasara அப்படின்னா துர்கா தேவிக்கு ஒன்பது நாள் உட்கார வச்சு பூஜை பண்ணுவாங்க. இந்த வருஷம் நான் உனக்கு புதுசா தசராவை காட்டுறேன் அப்படி யசோதா கர்வமா சொன்னா. காயத்ரி கூட அவங்க என்ன செய்யறாங்கன்னு ஆச்சரியமா பார்த்தா. ஆளுங்க வேலைக்கு வந்து பந்தல் போட ஆரம்பிச்சாங்க. காயத்ரி வந்து அவங்களுக்கு குடிக்க தண்ணி கொண்டு வந்து கொடுத்து அவங்க பந்தலை கரெக்டா போடுறாங்களான்னு பார்த்தா. இப்படி அவங்க பந்தல் போட்டு போயிட்டாங்க. அத்தை, வேலைக்காரங்க பந்தல் போட்டு கிளம்பி போயிட்டாங்க, இதுக்கப்புறம் என்ன பண்றது? இப்படி ரொம்ப ஆவலா சொன்னா. காயத்ரி அவளோட ஆவலை பார்த்து சிரிச்சுக்கிட்டே, இன்னைக்கு இவ்வளவுதான் மருமகளே, நாளைக்கு காலையில சீக்கிரமா எந்திரி, நாளைக்கு தான் எல்லாமே இருக்கிறது, நாளைக்கு காட்டுறேன் உனக்கு அப்படி சொன்ன உடனே காயத்ரி போய் சந்தோஷமா படுத்து தூங்குனா. மறுநாள் காலையில யசோதா காயத்ரி எழுப்பி, காயத்ரி சீக்கிரம் எந்திரிமா, வாசலை கூட்டி கோலம் போட்டு வாசப்படியில பொட்டு வை, நம்ம கிளம்பணும் அப்படி சொன்னா. அப்போ காயத்ரி உடனே எந்திரிச்சு வீட்டு வேலையெல்லாமே செஞ்சு முடிச்சு கிளம்பி உக்காந்துருந்தா. அப்போ யசோதா கூட ரெடியாகி தன்னோட மருமக கிட்ட வந்தா. வா மருமகளே கிளம்பலாம் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க முன்னாடி மாட்டு வண்டி வந்துச்சு. அத பார்த்த காயத்ரி, அத்த எதுக்காக இந்த மாட்டு வண்டி?
அப்போ யசோதா சிரிச்சுக்கிட்டே, மருமகளே உனக்கு ஆத்திரம் அதிகண்டி அம்மா, போய் அந்த வண்டியில உக்காரு, கொஞ்ச நேரத்துக்கு எதுவுமே கேட்காத அப்படின்னு சொன்னா. அப்போ காயத்ரி அவளோட அத்தை சொன்ன மாதிரி போய் மாட்டு வண்டியில உக்காந்தா. இப்படி நிறைய பேரு வந்து வண்டியில உக்காந்தாங்க. இப்படி வண்டி ஊர்ல இருந்து புறப்பட்டு பட்டணத்துக்கு போச்சு. பட்டணத்துல ரொம்ப விதவிதமான சாமியோட சிலைங்க இருந்துச்சு. அந்த சிலைங்களை பார்த்து காயத்ரி ஆச்சரியப்பட்டு, ஆஹா எவ்வளவு அழகா இருக்கத்த அம்மாவோட சிலைங்க அப்படி சொல்லி பாத்துக்கிட்டு இருக்கும்போது யசோதா அவளோட மருமக கிட்ட, காயத்ரி இவ்ளோ சிலைங்க இருக்குல்ல, இதுல உனக்கு புடிச்ச சிலை எதுன்னு காட்டு. இப்படி காயத்ரி அங்க இருக்கிற சிலைங்களை பார்த்து அதுல ஒரு சிலை அவளுக்கு புடிச்சு போனதுனால அந்த சிலைய தன்னோட அத்தை கிட்ட காட்டுனா. அப்போ யசோதா தன்னோட மருமகளான காயத்ரி காட்டின அம்மாவோட சிலைய எடுத்துக்கிட்டு வண்டியில வச்சு வீட்டுக்கு கொண்டு வந்தா. அத்தை, இந்த அம்மாவோட சிலைக்கு எவ்வளவு நாள் அத்தை பூஜை பண்ணுவீங்க அப்படி சொன்ன உடனே யசோதா, ஒன்பது நாள் மருமகளே, இது கூட உனக்கு தெரியாதா? காலையில சீக்கிரமா எந்திரிச்சு அம்மாவோட சிலைய வச்சு பூஜை பண்ணணும், நிறைய வேலை இருக்கு அப்படி சொல்லி வேலைய ஆரம்பிச்சா யசோதா. அத்தை இப்படி கஷ்டப்பட்டு வேலை செய்யறத பார்த்த காயத்ரி அவளும் கூட சேர்ந்து வேலை செஞ்சா. அத்தை எனக்கு ரொம்ப தூக்கம் வருது, நான் போய் தூங்குறேன் அப்படின்னு சொன்னா. அப்போ யசோதா, என்ன மருமகளே உனக்கு தூக்கம் வருதா? இன்னைக்கு முழுக்க நீ தூங்கவே கூடாது. உன்ன மாதிரி ஒரு நல்ல மருமக கிடைச்சா சாமி சிலைய வச்சு பூஜை பண்றேன்னு வேண்டிக்கிட்டேன். அப்படி வேண்டிக்கிட்ட பின்ன சாமிக்கு நிறைய நைவேத்தியம் பண்ணணும்ல, அந்த நைவேத்தியத்துக்கு நிறைய பலகாரம் வேணும், வா மருமகளை போய் செய்யலாம். இப்படி யசோதா தன்னோட மருமகளான காயத்ரி கிட்ட அன்னைக்கு நைட்டு முழுக்க பலகாரத்தை செய்ய வச்சா. மறுநாள் காலையிலேயே புரோகிதரு வந்ததுனால சாமியோட சிலைய வச்சு பூஜை செய்ய ஆரம்பிச்சாங்க. மாமியார் மருமக நைட்டு முழுக்க கஷ்டப்பட்டு செஞ்ச பலகாரத்தை சாமிக்கு நெய்வேத்தியமா வச்சாங்க. அத்தை, அம்மாவோட சிலைய இங்க வச்சாச்சுல்ல, நான் போய் பத்தக்கம்மாவை தயாரிக்கிட்டா நைட்டு வச்சு விளையாடலாம் அப்படி ரொம்ப சந்தோஷமா கேட்டா. அப்போ யசோதா, பத்தக்கம்மாவா? இங்க யாரு மருமகளே அத ஆடுவா? இங்க யாருமே பத்தக்கம்மா வச்சு விளையாட மாட்டாங்க, எப்பவுமே சாமிக்கு தான் பூஜை பண்ணுவாங்க அப்படி சொல்லி யசோதா அங்கிருந்து கிளம்பி போனா. அதை கேட்ட காயத்ரி ரொம்பவே கவலைப்பட்டா. சின்ன வயசுல இருந்து காயத்ரி பத்தக்கம்மா இல்லாம தசராவை கொண்டாடவே இல்ல. அவளுக்கு பத்தக்கம்மானா ரொம்ப பிடிக்கும். ஆனா யாரு கூட பத்தக்கம்மாவை பண்ண மாட்டாங்கன்னு நினைச்சு கவலைப்பட்டா. இப்படி ஒவ்வொரு நாளும் சாயங்கால நேரத்துல சாமிக்கு பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா காயத்ரி மூஞ்சில மட்டும் சந்தோஷம் இருக்கல. அத பார்த்த யசோதா காயத்ரி கிட்ட வந்து, அம்மா காயத்ரி, எப்பவுமே சந்தோஷமா சிரிச்சு பேசுற நீ மூஞ்ச இப்படி வச்சிருக்கிறது எனக்கு பிடிக்கல. சரி, நான் உனக்கு எங்களோட dasara எப்படி இருக்கும்னு காட்டினேன்ல, உங்களோட பதக்கமா எப்படி இருக்கும்னு எனக்கு காட்டு.
அப்படின்னு சொன்னாங்க. அந்த வார்த்தையை கேட்டு காயத்ரி ரொம்பவே சந்தோஷப்பட்டா. உடனே காயத்ரி, அத்தை உங்களுக்கு பதக்கம்மாவை எப்படி பண்ணுவாங்கன்னு தெரியுமா? எவ்வளவு பூல ஜோடிக்குவாங்கன்னு தெரியுமா? காயத்ரி பக்கத்துல இருக்கிற காட்டுக்கு தன்னோட மாமியார கூட்டிட்டு போய் பதக்கம்மாவை செய்யறதுக்கு தேவையான எல்லா பூங்களையும் காட்டுல இருந்து பெரிச்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்தா. காயத்ரி அந்த பூங்கள்ல பதக்கம்மாவை செஞ்சுக்கிட்டு இருந்தா. அத பார்த்த யசோதா கூட சின்னதா பதக்கம்மாவை செஞ்சா. அப்பா மருமகளே, பதக்கம்மாவை செஞ்சு முடிச்சாச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படி கேட்ட உடனே காயத்ரி, ஒண்ணு இல்லத்த, பதக்கம்மாவை சாமி கிட்ட வச்சு அதுக்கு பூஜை பண்ணி அத சுத்தி வந்து கை கொட்டி பாட்டு பாடணும் அப்படின்னு சொன்னா. அதுக்கப்புறம் யசோதா காயத்ரி ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பதுக்கம்மாவை ரோட்ல வச்சு சுத்தி சுத்திக்கிட்டே பாட்டு பாடிக்கிட்டே இருந்தாங்க. அத பார்த்த ஊருக்காரும் அங்க வந்தாங்க. யசோதா, இந்த பதக்கம்மா நல்லா இருக்கு, நாங்களும் வந்து ஆடட்டுமா இப்படி எல்லாருமே கேட்டாங்க. இப்படி அவங்களும் வந்து பதுக்கம்மா சுத்தி சுத்திக்கிட்டு ஆடிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி எல்லாருக்கும் அது ரொம்ப பிடிச்சு போச்சு. இப்படி அன்னையில இருந்து சீக்கிரமா எந்திரிச்சு பூஜையெல்லாம் முடிச்சு எல்லாருமே சேர்ந்து பதக்கம்மாவை ரோட்ல வச்சு சுத்தி சுத்திக்கிட்டு ஆடிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி ஒன்பது நாள் ஆச்சு. மருமகளே, இன்னைக்குதான் கடைசி நாள். இன்னைக்கு அம்மாவோட சிலைக்கு பூஜை பண்ணி தண்ணியில கரைச்சிட்டு வரணும் உன்னோட பதுக்கம்மாவை கூட அப்படின்னு சொன்னா. அந்த பேச்ச கேட்ட காயத்ரி கவலைப்பட்டா. அப்போ அவளுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. உடனே அத்தை கிட்ட வந்து, அத்தை எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு. எப்படியும் துர்கா தேவியோட சிலைய தண்ணியில கரைக்க போறோம்ல, அப்போ பதுக்கம்மாவை ரோட்ல வச்சு ஆடிக்கிட்டே கொண்டு போனா என்ன அப்படின்னு சொன்னா. அந்த ஆலோசனை அத்தைக்கு கூட ரொம்ப புடிச்சு போய் அன்னைக்கு சாயங்காலம் எல்லாருமே சேர்ந்து துர்கா தேவி சிலைய தூக்கிக்கிட்டு பதுக்கம்மாவை ஆடிக்கிட்டு தண்ணியில கொண்டு போய் சந்தோஷமா கரைச்சாங்க. சிட்டில ரொம்ப கௌரவமா வாழ்க்கைய நடத்திக்கிட்டு இருக்கிற சுமித்ரா பூச்செடிங்க நடுவுல நின்னுக்கிட்டு செல்போன்ல பேசிக்கிட்டு, ஒன்னும் நினைச்சுக்காதீங்க மாதவையா, இந்த தடவை ஊர்ல நடக்கிற திருவிழாவுக்கு நாங்க எங்க குடும்பத்தோட வர முடியாது. அவருக்கு பிசினஸ் மீட்டிங் இருக்கு. வீட்டுக்கு மூத்தவரு வராம நாங்க எப்படி வர்றது நீங்களே சொல்லுங்க பாக்கலாம். நீங்க திருவிழாவை நல்லபடியா பண்ணுங்க, நான் ஒரு லட்ச ரூபா டொனேஷனை அனுப்பி வைக்கிறேன் சரியா அப்படின்னு போனை கட் பண்ணா. அப்பவே அவளோட புருஷனான கிருஷ்ணன் ராஜா அங்க வந்தாரு. சுமித்ரா, மனோகர் ஐயா போன் பண்ணாரா? ஆமாங்க, அவரு தான் போன் பண்ணாரு. இவ்வளவு நேரம் அவர்கிட்ட தான் பேசிட்டு இருந்தேன். நம்மளால வர முடியாதுன்னு சொன்னேன், நீங்க வந்தே ஆகணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. வர முடியாதுன்னு சொன்னாலும் கேக்குறதே இல்ல. நம்மனா அவங்களுக்கு ரொம்ப மரியாதைங்க. லட்ச ரூபா குடுக்கறோம் இல்ல சுமித்ரா, அதுக்கப்புறம் நம்மளுக்கு மரியாதை கொடுக்காம இருப்பாரா? எனக்கும் கூட ரெண்டு தடவை போன் பண்ணாங்க. ஊரு பெரிய மனுஷங்க அவ்வளோ தடவை போன் பண்ணி வாங்கன்னு சொன்னா நம்ம போவாம இருந்தா நல்லா இருக்காது சுமித்ரா. அப்போ நான் மட்டும் போயிட்டு வரட்டா? இல்லனா நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா போயிட்டு வரலாமா?
சுமித்ரா, நம்ம ரெண்டு பேரும் மட்டும் போறதுக்கு நம்ம என்ன புதுசா கல்யாணம் ஆனவங்களா? நம்மளுக்கு மருமக இருக்கா, மகன் இருக்கா, நம்ம எப்படி அவங்கள விட்டுட்டு போறது? அப்போ மாமியாரு திமிரா வந்துட்டாங்க மருமக மூஞ்சிக்கு மசிய பூசிக்கிட்டு. சுமித்ரா, மருமக கருப்பா இருந்தாலும் அவளோட முகத்துல லட்சணம் இருக்கு. இப்போ எதுக்காக கலரை பத்தி பேசுற? மாதவையா நம்மள திருவிழாக்கு குடும்பத்தோட வாங்கன்னு சொன்னாங்கல்ல, போனா நல்லா இருக்கும். மருமக வந்ததுக்கு அப்புறம் முதல் திருவிழா. அழகா இருக்கிற நம்ம பையனை வேணா நம்ம கூட கூட்டிட்டு போலாம். ஆனா இப்படி கருப்பா இருக்கிற மருமகளை கூட்டிக்கிட்டு நான் வரமாட்டேன்னா வரமாட்டேன். நான் எப்பவுமே அந்த ஊருக்கு போனா அந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் கடவுள் வந்த மாதிரி என்ன பாப்பாங்க, கையெடுத்து கும்பிடுவாங்க, மரியாதை கொடுப்பாங்க, நல்லபடியா நடத்துவாங்க. இப்ப கூட அப்படிதான் இருப்பாங்க சுமித்ரா. உங்களுக்கு என்னங்க, நீங்க என்ன வேணா பேசுவீங்க. ஹேண்ட்ஸமா இருக்கிற என்னோட பையனுக்கு தேவதை மாதிரி ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சு மாமியார் மருமக ரெண்டு பேரும் சேர்ந்து அழகா இந்த ஊருக்கு வருவோன்னு எதெல்லாம் சொல்லி வச்சிருக்கேன். ஆனா நீங்க என்ன இந்த மாதிரி மருமகளை கட்டி வச்சிருக்கீங்க. ஆனா இப்ப கருப்பா இருக்கிற மருமக என் வீட்டுக்கு வந்திருக்கா. நல்லா பேசிக்கிட்டு இருந்த என் வாய்க்கு கடவுள் பூட்டு போட்டுட்டான். இங்க பாரு சுமித்ரா, மருமக கருப்பா இருக்கான்னு அடிக்கடி சுமித்ராவை திட்டாத, அவளுக்கு கேட்டா கவலைப்படுவா. கல்யாணம் அப்படிங்கறத நம்ம முடிவு பண்றது இல்ல சுமித்ரா, அது மேல ஆண்டவன் முடிவு பண்றது. நம்ம என்ன செய்ய முடியும்? ஏதாவது சொல்லி என் வாயை மட்டும் மூடவாங்க. ஆனா அந்த கருப்பா இருக்கிற மருமகளை இந்த வீட்டை விட்டு அனுப்புங்கன்னா அதுக்கு மட்டும் உங்களால முடியாதுங்க. அப்படி சொன்ன உடனே மருமகளான சுமதி வாசப்படியில கண்ணீர் விட்டுக்கிட்டு கையில ஜூஸ வச்சுக்கிட்டு நின்னு இருந்தா. சுமித்ரா, நல்ல மனசு வச்சிருக்கிற நம்ம மருமக இருக்கிற இந்த வீடு ஸ்வர்க்கம் மாதிரி இருக்கு. என்ன ஸ்வர்க்கமோ என்னவோ, அந்த கருப்பா இருக்கிற சுமதி இந்த வீட்டுக்கு காலடி எடுத்து வச்ச உடனே எனக்கு இந்த வீடு நரகமாயிருச்சு. அப்படி பேசாத சுமித்ரா, நம்மளுக்குன்னு ஒரு பொண்ணு இருந்து அந்த பொண்ணு இப்படி கருப்பா இருந்தா என்ன பண்ணிருப்ப? இந்த சுமித்ராவை நீங்க சரியா புரிஞ்சுக்கலங்க. எனக்கு அந்த மாதிரி கருப்பா இருக்கிற குழந்தை பிறந்திருந்தா ஹாஸ்பிட்டல்லயே அந்த குழந்தைய கொன்னுட்டு வந்திருப்பேன். அதை விட்டுட்டு பத்து மாசம் சுமந்திருக்கேன், இந்த அம்மா பாசம் முடியாது அப்படின்னெல்லாம் கதை பேசுறவ நான் இல்லைங்க. அதுக்குதான் என்னவோ அந்த கடவுள் நம்மளுக்கு ஒரு பொண்ணை கொடுக்கவே இல்லை, அழகான ஒரு பையனை மட்டும் கொடுத்துருக்கான். எது என்னவா இருந்தாலும் என்னவோ இருக்கட்டும், நான் சொல்றத சரியா கேட்டுக்கோ. என்ன ஆனாலும் நம்ம எல்லாரும் சேர்ந்துதான் ஊருக்கு போறோம். இப்படி மாமனாரான கிருஷ்ணன் ராஜு வாசப்படியிலேயே நின்னுகிட்டு இருக்கிற மருமகளான சுமத்திக்கிட்ட வந்தான். போ மருமகளே போ, உன்னை திட்டிக்கிட்டு இருக்கிற உங்க அத்தையோட வயிறு சில்லுன்னு ஆகுற மாதிரி இந்த ஜூஸ குடு. சுமதி கண்ணீரை தொடச்சுக்கிட்டு ஜூஸை எடுத்துக்கிட்டு அத்தையான சுமித்ரா கிட்ட வந்தா.
சுமித்ரா கோவமா மருமகளை பார்த்தா. அத்தை, ஜூஸ் எடுத்துக்கங்க. உன்னோட கருப்பா இருக்கிற கையில என்ன கொடுத்தாலும் நான் வாங்க மாட்டேன். எனக்கு எதுவுமே கொடுக்காத, என் கண்ணு முன்னாடியே நிக்காத. அத்தை, என்ன திட்டுறதுக்காவது உங்களுக்கு சக்தி வேணும்ல, அந்த சக்திக்காவது இந்த ஜூஸ குடிங்க அத்தை. என் மேல இருக்கிற கோவத்துல குடிக்காம இருக்காதீங்க, குடிங்க. அப்படி சொல்லி சுமதி அத்தைக்கு ஜூஸ் கொடுத்தா. அத்தை கூட ஜூஸ கையில வாங்கி ஜூஸ பார்த்தா. அவ்வளவுதான், அந்த ஜூஸ் அவளுக்கு கருப்பா தெரிஞ்சிச்சு. சுமித்ரா கோவமா அந்த ஜூஸ சுமதி மூஞ்சிக்கு எரிஞ்சா. சுமதி மூஞ்ச தொடச்சுக்கிட்டு எதுவுமே பேசாம போயிட்டா. சுமித்ரா கூட கோவமா வீட்டுக்குள்ள வந்தா. கிருஷ்ணராஜு சோஃபால உக்காந்திருந்தா. அங்க சுமித்ரா வந்தா. சுமித்ரா, மகன் வந்தா சொல்லிடு, நாளைக்கு நம்ம திருவிழாக்கு போறோம். திருவிழாக்கு நம்ம மருமகளும் கூட வரா. எனக்கு கொஞ்சம் கண்டிஷன் இருக்கு. அந்த கண்டிஷனுக்கு ஒத்துக்கிட்டாதான் நம்ம எல்லாருமே ஊருக்கு போறோம். இல்லனா நம்ம யாருமே போக மாட்டோம். சொல்லுங்க அத்தை, நான் அந்த கண்டிஷனுக்கு ஒத்துக்கிறேன். அப்போ சீக்கிரமா போய் உன் ட்ரெஸ் எல்லாம் ரெடி பண்ணிக்கோ. நான் சொல்றத சரியா கேட்டுக்கோ. நான் சொல்ற கண்டிஷன் என்னன்னா, நம்ம ஊருக்கு போனதுக்கு அப்புறம் நான் எங்க போனாலும் என்கிட்ட நீ வரவே கூடாது. யாராவது நீ யாருன்னு கேட்டா நீ பதில் சொல்லக்கூடாது. உனக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. ஊருக்கு போனதுக்கு அப்புறம் நீ யாரோ நான் யாரோ அப்படி இருக்கணும், சரியா? அந்த வார்த்தையை கேட்ட உடனே கிருஷ்ணராஜுவுக்கும் சுமதிக்கும் ரொம்பவே கஷ்டமாயி ரெண்டு பேரும் கண்ணீர் விட்டாங்க. இப்படி மனசு உடைஞ்சு போய், நீ பண்றது தப்பு சுமித்ரா. உனக்கு கருப்பா இருக்கிற மருமக மட்டும்தான் தெரியுது, அவளோட மனசு தெரியல. நீ இவ்ளோ கஷ்டம் குடுக்கறது நல்லா இருக்கா சொல்லு சுமித்ரா? எனக்கு எந்த கஷ்டமும் இல்ல மாமா, பரவாயில்ல, நம்ம இப்படியாவது திருவிழாக்கு போலாம். அப்படி சொல்லி சுமதி சந்தோஷமா கிச்சனுக்கு போனா. ரெண்டு நாளுக்கு அப்புறம் சுமித்ரா, கிருஷ்ணம் ராஜு, வினய், சுசித்ரா கிராமத்துக்கு வந்தாங்க. அங்க இருக்கிற மண்ணு வீட்டுக்கு வந்தாங்க. அவங்கள பார்த்த ராகவையா, ஏய் சுமதி உள்ள போ, மாதவையா வராரு. அப்படி சொன்ன உடனே சுமதி வீட்டுக்குள்ள போயிட்டா. மாதவையா வந்தாரு. எல்லாரையும் பார்த்தாரு. வினய கூட பார்த்தாரு. உங்க பையன் ரொம்பவே அழகா இருக்காரு. உங்க மருமக எங்க? அவ உள்ள ஏதோ வேலையா போனா அப்படின்னு சொல்லி திருவிழாவை பத்தி பேச ஆரம்பிச்சாங்க. மறுநாள் திருவிழா ஆரம்பமாச்சு. கோயிலுகிட்ட பாட்டு சத்தம் கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. கோயில ரொம்ப நல்லா அலங்காரம் செஞ்சிருந்தாங்க. சுமித்ரா தெரிஞ்சவங்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா. வினய் ஒரு பக்கம் நிக்கும் போது பொட்ட பசங்க அவங்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் மரத்துக்கிட்ட மருமகளான சுமதி கண்ணீரை விட்டுக்கிட்டு ஒரு மரத்துக்கடியில யாருமே இல்லாம தனியா நின்னு இருந்தா. இந்த திருவிழா எதுக்காக வந்துச்சோ என்னவோ, வீட்ல இருந்தாவது அத்தை மாமாக்கு சேவை பண்ணிக்கிட்டு இருப்பேன்.
அத்தை திட்டினாலும் என்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பாங்க. மாமா கூட என்கிட்ட நல்லபடியா பேசுவாங்க. அவரும் என்னோடயே இருந்திருப்பாரு. இப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது வினய் அங்க வந்தான். அவனை பார்த்த உடனே சுமதி கண்ணீரை தொடச்சுக்கிட்டா. சுமதி, இங்க என்ன பண்ற? பாட்டு சத்தம் ரொம்ப ஜோரா கேட்டுக்கிட்டு இருந்துச்சுங்க, அதனாலதான் இங்கே நின்னுட்டேன். இங்க சத்தம் அதிகமா கேக்குறது இல்லைங்க. கவலைப்படாத சுமதி, அம்மா இன்னும் கொஞ்ச நாள் தான் உன்னை திட்டுவாங்க, அதுக்கப்புறம் உன்னை ஏத்துக்குவாங்க. நீ எதை பத்தியும் கவலைப்படாம சந்தோஷமா இரு. நான் கவலைப்படலைங்க. என்னோட சுமதி பத்தி எனக்கு தெரியாதா? அத்தையோட பாசத்துக்காக என் சுமதியோட மனசு ஏங்குதுன்னு. அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது மாமனாரான கிருஷ்ணம் ராஜு அங்க வந்தாரு. அப்பா வினய், உங்க அம்மா கோயிலுக்கிட்ட இருக்கிற கிணத்துல விழுந்துட்டா, வாப்பா உடனே வந்து அவளை காப்பாத்து. அப்படி சொன்ன உடனே வினய் சுமதி ரெண்டு பேரும் ஓடோடி வந்தாங்க. கிணத்துக்கிட்ட எல்லாருமே வந்து சுமித்ரா சுமித்ரான்னு கூப்பிட்டாங்க. அம்மா அம்மா, யாராவது தண்ணிக்குள்ள இறங்கி என்னோட சுமித்ராவை காப்பாத்துங்க காப்பாத்துங்க. அப்ப சுமதி எதை பத்தியும் யோசிக்காம கிணத்துல குதிச்சிட்டா. அங்க நின்னு இருந்த ஜனங்க எல்லாருமே கிணத்துக்குள்ள எட்டி பாத்துக்கிட்டே இருந்தாங்க. கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் அத்தையான சுமித்ரா சின்ன சின்ன காயங்களோட ஒரு கல்லு மேல உக்காந்திருந்தா. பக்கத்திலேயே மருமகளான சுமதி, சுமதி உனக்கு ஒண்ணு ஆவல இல்லம்மா? எனக்கு ஒண்ணு ஆவல மாமா, அத்தைய ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போங்க, எனக்கு ஒண்ணு இல்ல. சுமித்ரா, மருமக கருப்பா இருக்கான்னு அவ கொடுத்த ஜூஸ நீ குடிக்கல, அவ செஞ்ச சமையல கூட சாப்பிடல. ஆனா இப்போ அவ உயிரை பத்தி கூட கவலைப்படாம உன்னை காப்பாத்திருக்கா. உன்னை நீ இப்ப என்ன பண்ணிக்க போற? அப்படி சொன்ன உடனே சுமித்ரா கண்ணீரை விட்டுக்கிட்டு எந்திரிச்சு நின்னா. எல்லாரும் சுமித்ராவை பாத்துக்கிட்டு இருந்தாங்க. இங்க பாருங்க, எல்லாரும் கேட்டுக்குங்க, கருப்பா இருக்கிற இந்த பொண்ணு தான் என்னோட மருமக. வா சுமதி, வாமா என் கிட்ட. அப்படி சொன்ன உடனே சுமித்ரா பக்கத்துல சுமதி போனா. அத்தை மருமக ரெண்டு பேரும் கட்டி புடிச்சு சந்தோஷமா பேசிக்கிட்டாங்க. அன்னையில இருந்து அத்தை மருமக ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க.